திண்டுக்கல் மாவட்டத்தில் எட்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த எட்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலமானது இந்த தாரோடு முகப்புலேருந்தே ஆரம்பிச்சிருது. இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பகுதி அனைத்துமே இந்த எட்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு கட்டுப்பட்ட பகுதியாகும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த எட்டு ஏக்கர் நிலமானது சாரி எட்டரை ஏக்கர் நிலமானது திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் தாலுகாவிலும் அதே சமயம் பழனியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகில் அமைந்துள்ள இடம்தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க எட்டரை ஏக்கர் நிலமாகும். இந்த இடம் கோழிப்பண்ணை அமைப்பதற்கும் ஒரு ஃபேக்ட்ரி அல்லது இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான இடம் தான். இந்த இடத்திற்கு அருகிலேயே இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையில்லா மின்சாரம் சப்ளை செய்யப்பட்டு வருகின்றன. இந்த இடமானது குடோன் அமைக்கணும், இங்கே ஒரு ஸ்டாக் ஸ்டோர் பண்ணுங்கிறவங்களுக்கு நல்ல இடமாக அமைந்துள்ளன. இந்த இடம் கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்களே செல்லட்டு நெகோசியேஷன் பேசலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் எரியோடு, வேடசந்தூர், வடமதுரை, அய்யலூர் போன்ற பகுதிகளில் விவசாய நிலங்கள் வாங்க மற்றும் தரிசு நிலங்கள் வாங்குவதற்கு நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எட்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலத்தை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.